டென் டுவெல் அந்த மாதிரி ஓட் பேங்க் காமிக்கலாம். அதை தாண்டி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் தமிழ்நாட்டில் அது பாசிபிளே கிடையாது. இங்கே அடுத்த ஒரு நடிகர் வராரு, வந்த ஒரு எட்டு மாசத்துல ஆட்சியை கொடுத்து நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க தமிழ்நாட்டில் அப்படின்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் முழுசாக தயாராகிட்டு வாங்க, நம்மளே முழுசாக சப்போர்ட் பண்ணுவோம். அரசியல் அரசியலை புரிதலை உண்டாக்கக்கூடிய பேச்சுக்குத்தான மாநாடு. அதுவே இல்லாமல் மாநாடுங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு ஷோ மாதிரிங்கிறது அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அது தப்பா இருக்குல்ல. குறைகள் இருக்குல்ல குறைகள் டிஎம்கே மீது எனக்கு இருந்தாலும் அந்த கட்சியில இருக்க நபர்கள், அந்த கட்சியோட பேச்சாளர்கள், அந்த கட்சியோட இயக்கங்கள், அதுல இருக்க அரசியல் புரிதல், அதுக்கும் இங்க இருக்க நபர்கள் அரசியல் புரிதலுக்கும் நீங்க கம்பேரே பண்ண முடியாது. அது வேற லெவல்ல இருக்கு. திரா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் கலந்து ஒரு கொள்கையை வச்சு ஒரு கட்சி உருவாகுதுன்னா அந்த கட்சியோட ஃபாலோவர்ஸ் என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. அவங்க இதுக்கு முன்னாடி இப்போ சார் கட்சி ஆரம்பிச்சார், கட்சிக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. திராவிட கொள்கைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களா, இல்ல தமிழ் தேசிய கொள்கைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களா, ஏதாவது ஒன்று தானே ஃபாலோ பண்ணிருக்க முடியும். இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டையும் கலந்து ஒரு கொள்கையை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்களா என்ன? அதுக்கு பாசி பாசிபிலிட்டிஸே கிடையாது இல்ல. ஸோ அப்போ நீங்க ஒரு விஷயம் புதுசாக பண்றப்ப அது எப்படி தமிழ்நாட்டில் அப்ளை ஆக போகுதுங்கிற கேள்வி எனக்கு வேற எதுவும் இல்லை. ஏன்னா ஏன்னா ஏடிஎம்கேக்கும் சரி டிஎம்கேக்கும் சரி சாலிடான ஓட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க பெருசாக மாற மாட்டாங்க. லீஸ்ட் அந்த டூ பர்சன்டேஜ் ரெண்டு கட்சியிலுமே கூட குறைச்சி மாறலாமே தவிர மற்றபடி அந்த கட்சியால் பலன் அடைஞ்சவங்க அந்த கட்சிக்கு தான் காலங்காலமாக ஓட் பண்ணுவாங்க. அது மாற போகிறதே இல்லை. அதை தாண்டி இளைஞர்கள் இருக்காங்கல்ல, டிவிக்கோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஓட் பண்ணுவாங்க. அது டிவிகேக்கு ஓட் பேங்காக மாறுமே தவிர புதுசாக மக்கள் மாறி டிவிகேக்கு ஓட் பண்ணுறது டவுட் தான்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் திரு arunodhayan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிகிட்டே வரீங்க, அதுக்கு என்ன காரணம்? அவர் அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா?
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம், வரக்கூடாதுன்னு யாருமே சொல்லவே கூடாது. நடிகர்கள் வந்து அரசியலுக்குள்ள வர்றாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உறுதியான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸுக்கு அவங்களோட ஹீரோ அரசியலுக்கு வர்றது பிடிக்குது, அது தப்பே கிடையாது. அவங்க அரசியலுக்கு வர்றது எந்த மாநிலத்தை அரசியல் பண்ண வராங்க? தமிழ்நாடு தானே வராங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நான் இருக்கேன். ஸோ அப்போ அதுக்கு தகுதியானவங்க இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி நான் கேட்பேன்ல, அதுதான் விஷயம். மற்றபடி யாரும் யாருக்கு எதிரானவங்க கிடையாது.
இல்லை, ஆந்திராவில் சிரஞ்சீவி கூட வந்தார் இல்லையா?
சரி, இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டை பற்றி மட்டும் பேசுவோம். சார் வரட்டும், சாருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணட்டும். அதில் இருக்க குறை நிறைகள் ஒன்று இருக்குல்ல. இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவாங்க தற்கொலை தற்கொலைன்னு. தற்கொலையாக இருந்துட்டு போகிறேன், பிரச்சனை இல்லை. அந்த தற்கொலைக்கும் சில சந்தேகங்கள் இருக்கும்ல, அரசியல் சந்தேகங்கள் இருக்கும்ல. இப்படி ஒரு கட்சி வருது அப்படின்னா இந்த கட்சி எதுக்காக வருது தமிழ்நாட்டுக்குள்ள? ஏன்னா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ள தான் நானும் இருக்க போகிறேன். ஸோ அப்போ என்னோட கேள்வியில நான் கேட்குறேன், மற்றபடி எதிராக பேசுகிற மோடெலாம் கிடையாது.
உங்களான கேள்வினா என்ன விஷயத்தில் இருக்குது சார்? அவரோட கொள்கைகளா இல்லை வேறு என்ன இதில் இருக்குது அவர் செயல்பாட்டில்?
இல்லை, அடிப்படை கொள்கைகள் தான், அடிப்படை கொள்கை தான் கொள்கை தான். கட்சியோட கொள்கை உறுதியாக இருக்குது, அதன்படி தொண்டர்கள் இயங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எந்த கேள்வியும் மாற்று கேள்வி கேட்க போகிறது இல்லை. ஏன்னா ஒன்ஸ் இப்போ அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதே வந்ததுக்கப்புறம் வேற ஒரு விஷயம் நடக்கும். அதுதான் இப்போ எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் ஒரு விஷயம், எக்ஸாம் முன்னாடி ஒரு விஷயம் இருக்கும்ல, அதுதான். அப்படி பார்க்குறப்ப இந்த கட்சியோட கொள்கையே கொஞ்சம் குழப்பமான கொள்கையாக தானே இருக்கு. திராவிட கொள்கையும் இருக்கு, தமிழ் தேசிய கொள்கையும் இருக்கு. அப்படிங்கிறப்ப இது எப்படி தமிழ்நாட்டில் நீங்க அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க எதை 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 புரிய வைப்பீங்க? இந்த கொள்கையை ஃபாலோ பண்ண போறாங்களா ஃபாலோவர்ஸ், இல்லை இந்த கொள்கையை ஃபாலோ பண்ண போறாங்களா? திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் கலந்து ஒரு கொள்கையை வச்சு ஒரு கட்சி உருவாகுதுன்னா அந்த கட்சியோட ஃபாலோவர்ஸ் என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க இதுக்கு முன்னாடி இப்போ சார் கட்சி ஆரம்பிச்சார், கட்சிக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன மைண்ட் செட்ல இருந்தாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. திராவிட கொள்கைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களா, இல்லை தமிழ் தேசிய கொள்கைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களா? ஏதாவது ஒன்று தானே ஃபாலோ பண்ணிருக்க முடியும். இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டையும் கலந்து ஒரு கொள்கையை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பாங்களா என்ன? அதுக்கு பாசிபிள் பாசிபிலிட்டிஸே கிடையாது இல்லை. ஸோ அப்போ நீங்கள் ஒரு விஷயம் புதுசாக பண்ணுறப்ப அது எப்படி தமிழ்நாட்டில் அப்ளை ஆக போகுதுங்கிற கேள்வி எனக்கு வேற எதுவும் இல்லை.
இல்லை, புதுசாக வரும்போது அது அப்ளிகபிள் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்?
எப்படி ஆகும்? எப்படி? ஏன்னா இப்போ தமிழ் தேசிய கருத்துக்கள் கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்களா உறுதியா
இல்லை, இன்னும் மக்கள் வந்து கொள்கை சார்ந்து தான் வாக்களிச்சுட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க. இப்போ ஜஸ்ட் முகம் முகம் வர்ற காசு அதுக்கு தான் வாக்களிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுக்கு பொருந்தி போயிடக்கூடாதுல்ல. ஓகே, அப்படி வாக்களிக்கிறீங்களா, வாக்களிச்சுமோ நம்ம நம்ம கடந்து போக முடியாதுல்ல. நமக்கான கேள்விகள் நம்ம கேட்கணும்ல. அதான் நான் சொல்லல, கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்களா தமிழ் தேசிய கருத்துக்கள் வந்து அரசியல் ரீதியா இளைஞர்கள்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா பரவிட்டு இருக்கு. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அது அதுக்கான அடிப்படை என்ன, எது அது எதனால அது உருவாகுது அப்படின்னா முழுக்க முழுக்க திராவிடத்துக்கு எதிராக அவங்க கருத்துக்கள் எடுத்து வைக்கிறாங்க. கருத்தியல் ரீதியா, கை கலப்பெல்லாம் கிடையாது, கருத்தியல் தான் எடுத்து வைக்கணும். அதுதான் சரி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கப்ப அது ரெண்டையும் சேர்ந்து கலந்து ஒரு கட்சியை உருவாக்குறது எப்படி பாசிபிள் ஆகுங்கிறது என்னோட கேள்வி, வேற எதுவும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு சில கட்சிகள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
உங்களோட பார்வை இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்படி சொல்ல முடியாதுங்க. தாக்கம் மீன்ஸ் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கும். எலெக்ஷன் அப்போ இப்போ என்ன சொல்றது, ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக ஜென்யூனாக அவர் ஓட் பண்ணுவாங்க. அதை தாண்டி அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ஓட் பண்ண வைப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அதான் இயல்பு. ஆனால் அது தாக்கத்தை உண்டாக்குமா? இவங்க நினைக்கிற மாதிரி மொத்த கட்சிகளையும் விலக்கிட்டு இவங்க வந்துருவாங்களா அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏடிஎம்கேக்கும் சரி டிஎம்கேக்கும் சரி சாலிடான ஓட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பெருசாக மாற மாட்டாங்க. லீஸ்ட் அந்த டூ பர்சன்டேஜ் ரெண்டு கட்சியிலுமே கூட குறைச்சி மாறலாமே தவிர மற்றபடி அந்த கட்சியால் பலன் அடைஞ்சவங்க அந்த கட்சிக்கு தான் காலங்காலமாக ஓட் பண்ணுவாங்க, அது மாற போகிறதே இல்லை. அதை தாண்டி இளைஞர்கள் இருக்காங்கல்ல, டிவிக்கோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஓட் பண்ணுவாங்க, அது டிவிகேக்கு ஓட் பேங்காக மாறுமே தவிர புதுசாக மக்கள் மாறி டிவிகேக்கு ஓட் பண்ணுறது டவுட் தான்.
இல்லை, புதுசாக வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்துக்கு ஒரு தாக்கமானது ஏ ஏற்பட்டது. ஸோ அதே போல் விஜய்க்கு இருக்குன்றது தானே ஒரு யூகிக்கிறாங்க. ஸோ ஏன்னா திராவிட கட்சிகள் மாற்றா ஒருத்தர் உள்ளே வராரு. இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் வந்து தனியாக இருக்கிறாங்க. ஸோ ஒரு நாலாவது பார்ட்டியாக வரும்போது இவருக்கான ஒரு சேஞ்சஸ் இருக்கட்டும்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
அதான் ஒரு ஓட் பேங்க் காமிப்பாங்க. இப்போ எலெக்ஷனில் சொல்கிற மாதிரி எயிட் டென் டுவெல் அந்த மாதிரி ஓட் பேங்க் காமிக்கலாம். அதை தாண்டி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் தமிழ்நாட்டில் அது பாசிபிளே கிடையாது. உறுதியாக சொல்கிறேன், இப்போ திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கட்சியோட தொண்டர்களுக்கு தமிழ் தேசியத்தை புரிய வைக்கிறதுக்கான பேசிக்கே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கப்ப புதுசாக ஒரு கட்சி வந்து திராவிட கொள்கையில் இருக்க இல்லை அந்த கட்சிக்குள்ள இருக்க நபர்களை தொண்டர்களை என் கட்சிக்கு இழுத்துக்கிறேன் அப்படிங்கிறது பாசிபிளே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கட்சியோட கொள்கை புரியுது புரியல. நான் சொல்றது டிஎம்கே ஏடிஎம்கேட ஓட்டை சொல்றேன், அவங்க அந்த கட்சிக்கு தான் ஓட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க மாதிரி இங்கே ஓட் பண்ணால் மட்டும்தான் அந்த சேஞ்ச் நடக்குங்கிறேன். ஆட்சிக்கு வர்றங்கிற பாசிபிலிட்டிஸ் இருக்கும், இல்லை எதிர்கட்சியாவது அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. நான் அது அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவேன். எப்போ அப்படின்னா சாருக்கும் சரி சாரோட தொண்டருக்கும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கான அரசியல் புரிதல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஒத்துக்கிறதுல தப்பே கிடையாது. ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க, சாலிடாக இருக்காங்க, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏதாவது ஒரு சித்தாந்தம் எடுத்து பேசுகிறப்ப ரெண்டையும் கலந்து பேசி கமர்ஷியலைஸ் பண்ணுறப்ப தான் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நம்ம சொல்கிறோம், வேற எதுவும் இல்லை.
இல்லை, சீமான் அவர்களே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இந்த இடத்துக்கு வரதுக்கான காரணம் என்னென்னா, நான் வந்து நூற்றி ஐம்பதோ நூறு படங்கள் நடித்த ஹீரோ கிடையாது.
ம்
ஸோ என்னை புரிய வரத்துக்கு ரொம்ப நாளாச்சு அப்படின்ற விஷயத்த ஒன்று முன் வச்சுட்டார். இப்போ விஜய் வந்து ஒரு மாசான ஹீரோவாக தான் உள்ளே வராரு இல்லையா? ஸோ அப்படின்னும்போது அவர் ஏன் ஆட்சியை கைப்பற்ற மாட்டாருன்னு ஒரு நீங்கள் கொஸ்டின் மார்க் போடுறீங்க.
ஹீரோ அரசியலுக்குள்ள வர்றது தப்புன்னுலாம் சொல்கிற காலம்லாம் கடந்து போச்சுங்க. தாராளமாக வரட்டும், அது விஷயமே கிடையாது. ஆனால் அந்த ஹீரோக்கான அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குது, தமிழ்நாட்டோட அரசியல் வரலாறு எந்த அளவுக்கு அவருக்கு தெரியும், அரசியல் நாகரிகம் எந்த அளவுக்கு தெரியும், அதை தாண்டி கட்சிகளோட கூட்டணின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ மாநாடு ஒன் முதல் மாநாடுல அவர் கூட்டணிக்கு அழைச்சாரு, யாரும் வரல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாநாடுல வந்து யாரெல்லாம் கூட்டணிக்கு வர வேண்டிய கட்சிகளோ அவங்களாம் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள டாமினேட் பண்ணி ஃபன் பண்ணி பேசுகிறாப்புல. ஸோ இந்த மோடு எல்லாமே ஒரு ஒரு பண்பட்ட அரசியல்வாதிக்கான மோடு இல்லை. அவரோட ஃபாலோவர்ஸ் வந்து கோவப்படுறாங்க. ஆனால் நம்ம சொல்றது எல்லாமே உங்க தலைவர் ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அது மற்ற கட்சிகளுக்கு பயத்தை பதட்டத்தை உண்டாக்கும். அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு, ஏன் அவர் சுத்தி இருக்கவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப டம்மியான ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க அவருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட ஆதங்கம்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கும்போது அவர் பெரிய அளவில் ஒரு போர்ட்ரே பண்ணதே கிடையாது. ஆனால் இங்கே அரசியல் வந்ததுமே அவர் அண்ணன் சொல்லிட்டு ஒரு ஐடென்டிஃபியோட மறுபடியும் சொல்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? இல்லை அந்த அஜெண்டா வந்து அவர் வெற்றிக்கு வழிவகுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை சார், விஜயகாந்த் சாரோட ஓட் பேங்க் வந்து கண்டிப்பாக இந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அவங்க வந்து வேற கட்சி திராவிட கட்சியில் ஓட் பண்ணுவாங்களே தவிர விஜய் சார் சைடு போக மாட்டாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா அவங்க பார்க்குறாங்கல்ல. ஏன்னா சார் இப்போ எப்படி விஜய் சார் அவங்களுக்கு பிடிக்குதோ அவரோட ஃபாலோவர்ஸ் பிடிக்குதோ அதே மாதிரி விஜயகாந்த் சாரை அவங்களோட ஃபாலோவர்ஸ் பிடிச்சிருக்கு. அதுவும் சாதாரணமாக பிடிக்கல. அவர் எப்படி வந்தாருன்னா ரெண்டு தலைகளும் இருக்கப்ப பவர்ல இருக்கப்ப வந்தார். கலைஞரையும் அம்மாவும் இருக்கப்பே பவர் காமிச்சார் வந்து சார். அது பாசிபிளே கிடையாது. எந்த ஒரு அரசியல்வாதியில அரசியல்வாதியாலையும் உள்ள பூந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அவர் சக்ஸஸும் பண்ணார். ஸோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக நின்னாங்க அவரோட அவரோட ஓட்டர்ஸ் நான் சொல்றேன். ஏன்னா அந்த நேரத்தில் டிஎம்கே ஏடிஎம்கே தாண்டி ஒரு கட்சி வருது, அந்த கட்சிக்கு மக்கள் வந்து இவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண போறோம் டிஎம்கே ஏடிஎம்கே தாண்டி சொல்லி அரசியல் பண்றது, களத்தில் அரசியல் பண்ணி ஒவ்வொரு ஓட் பேங்க்லையும் நின்று அரசியல் பண்ணி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, பாசிபிலிட்டி கம்மி. ஸோ அப்படி அரசியல் பண்ண தொண்டர்கள் விஜயகாந்த் சாரோட தொண்டர்கள், அவங்க அவ்வளோ ஈஸியாக விஜய் சாரோட இதுக்கு மாற மாட்டாங்க.
இல்லை கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு நிறைய பேரை சொல்கிறார் இல்லை சார்.
சரி,
தந்தை பெரியார் இப்போ சுற்றுப்பயணத்தை வந்து ஈரோட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ ஈரோட்டிலேருந்து பெரியாரோட ஆதரவாளர்கள் வருவாங்களா, அப்புறம் அஞ்சலி அம்மாள், வேலுநாச்சியார், இது போல் பல பேரை சொல்லியிருக்காரு, காமராஜரும் உள்பட. ஸோ இந்த ச இங்கே இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாதிய சமூகங்களும் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா, ஓட்டு போடுவாங்க இல்லையா இவருக்கு?
லீஸ்ட் தாங்க போடுவாங்க. எனக்கு நான் அதை எப்படி சொல்றது, திராவிட கட்சிகளில் குறைகள் இருந்தாலும்
இப்போ இல்லை, இப்போ வன்னியர்களுக்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலி அம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தான்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தெரியும்?
புரியுது.
இப்போ அதனால் அவர் வெளியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றத்தில் இருக்க வன்னியர்கள் ஒரு சில விஜய் பக்கம் போகலாம் இல்லையா?
லீஸ்ட்டுங்க, லீஸ்ட்டு தான் போவாங்க, மெஜாரிட்டி சேஞ்ச் இருக்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ஆல்ரெடி கட்சி ஆட்சிக்கு வராங்க வரல, பல வருஷங்கள் அரசியல் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க மூலமாக ஆதாயம் அடைகிற நபர்கள் இருப்பாங்க, ஒவ்வொரு பகுதியிலும் இருப்பாங்க. கவுன்சிலராக இருக்கட்டும், இல்லை அந்தந்த பகுதியில் இருக்க பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு மணி ரொட்டேஷன், ஆஃபீஸ் ஓப்பனாக பேசலாம், மணி ரொட்டேஷன் ஒன்று இருக்கும். அது ஒரு ஸ்ட்ரக்சர், ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சர், அதை நீங்கள் அசைச்சிட முடியாது. அது ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அப்படி இருக்கப்ப அவங்க அதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் பார்ப்பாங்க. இவருக்கு நம்ம ஓட் பண்ணாதான் நமக்கு இந்த ரொட்டேஷன் இருக்கும், நமக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், ஒரு சப்போர்ட் இருக்கும், நமக்கு பிரச்சனை வந்தால் கூட அப்படிங்கிற மோடில் பார்ப்பாங்க. புதுசாக நீங்கள் சொல்ற மாதிரி நம்ம ஜாதியில் உள்ள ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக மாறுற நபர்கள் ரொம்ப ரொம்ப லீஸ்ட்டாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அங்கே இப்போ சாரோட இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அந்த கட்சி எந்த ஹைரார்க்கில் இருக்கும் அப்படின்னா, அப்போ அந்த நேரத்தில் ஃப்ரம் the பாஸ்ட்லேருந்து முழுக்க முழுக்க அந்த தொண்டர்கள் இருப்பாங்கல்ல, பொறுப்பில் இருந்திருப்பாங்கல்ல, அதில் யார் அதிகமாக செயல்படுறா, யார்கிட்ட ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்குது, மெஜாரிட்டி நான் சொல்கிறேன் யார்கிட்ட இருக்குங்கிற அடிப்படையில் தான் இங்கே பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அப்போ இங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அஞ்சலை அம்மாளுங்கிறத பேஸாக வச்சு அந்த அந்த கேஸ்டில் இருக்கவங்க சாரோட கட்சிக்குள்ளே போனால் வெறும் தொண்டர்களாக மட்டும்தான் போக முடியும், எந்த பொறுப்புகளையுமே போக முடியாது. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அந்த பகுதியில் பொறுப்பாளர் இருந்திருப்பாங்க, கட்சியில் உள்ள மீன் சாரோட ஃபேன்ஸ் பொறுப்பாளர் இருந்திருப்பாங்க. ஸோ அங்கே போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால லீஸ்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
விஜய் அவர்களை ஒரு அரசியல் தலைவராகவோ அடுத்த கட்ட லெவலுக்கு நீங்கள் ஏன் கொண்டு போக மாட்டீங்க?
போனால் நல்லா இருக்கும் தாங்க சொல்கிறேன்.
இல்லை, அது நீங்களே ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இவர் அப்படி தான் அப்படின்னு சுருக்கிறீங்க இல்லையா? ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே அவரோட திறமை வந்து வெளிப்படும்.
அப்படி வாய்ப்பு கொடுக்க முடியாதுங்க, அப்படிலாம் வாய்ப்பு கொடுக்க முடியாது. எப்படி சொல்றது, இதை நீங்கள் ஹார்டாக எடுத்துக்கூடாது. நம்ம சொல்றது நீங்கள் தகுதியாயிட்டு அந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். வந்து நீங்கள் தகுதிப்படுத்தி ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவர் என்ன பண்றாரு பார்ப்போங்கிற மோட்ல தமிழ்நாடு அவ்வளோ ஃப்ரீயாலாம் கிடையாது. ஆல்ரெடி தமிழ்நாடு இப்போ இருக்க வேண்டிய இடமே இல்லை. ஆக்சுவலாக பெங்களூர்லாம் போகிறோம், எவ்வளோ எலிட்டாக இருக்குது, அதுக்கான எல்லா தகுதியுமே தமிழ்நாட்டுக்கு இருக்குது. தமிழ்நாடு இப்படி இருக்க வேண்டிய மாநிலமே கிடையாது. ஸ்டில் பரவாயில்ல, ஏதோ நடந்துகிட்டு இருக்கு, பாலம் போட்டுட்டு இருக்காங்க, ரோடு போட்டுட்டு இருக்காங்க, ரீசனபிளாக இருக்குது, அவங்களால முடிஞ்சதை பண்ணிருக்காங்க திராவிட கட்சிகள். ஆனால் அதுலேயே நமக்கு ஆதங்கங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்ப சரியாக ப்ராசஸ் நடக்கலை, தமிழ்நாட்டுக்கான விஷயங்கள் கிடைக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப, இங்கே அடுத்த ஒரு நடிகர் வராரு, வந்த ஒரு எட்டு மாசத்துல ஆட்சியை கொடுத்து நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க தமிழ்நாட்டில் அப்படின்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் முழுசாக தயாராகிட்டு வாங்க, நம்மளே முழுசாக சப்போர்ட் பண்ணுவோம்.
இல்லை, முழுசாக தயாராகணுன்றத எதை குறிப்பிடுறீங்க? என்ன தகுதியை விஜய் கிட்ட வளர்த்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்ன விஷயம்னா, யாரும் அவரை நக்கல் பண்ணக்கூடாது. நக்கல் பண்ணுறதுக்கான பேச்சுகளே இருக்க இருக்கக்கூடாது. அவரோட பேச்சு அவ்வளோ இன்டெலெக்சுவலாக இருக்கணும். அதுக்குள்ளே என்ன சிக்கல்கள் இருக்குது, இவ்வளோ ஷார்ப்பாக அவர் பேசுகிறாரு, அதில் என்ன விஷயங்கள் பாலிடிக்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் மக்கள் பேசணுமே தவிர, இல்லை விவாதங்கள் நடக்கணுமே தவிர, அவரோட பேச்சே வந்து முப்பது நான் பேசினதுமே சேர்த்து சொல்கிறேன், அவரோட பேச்சே முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. அதானே தொண்டர்களை வந்து ஜாம்பி மாதிரி ஏறி ஜம்ப் பண்ணுறாங்க, அவங்கள தூக்கி அடிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுது இல்லைங்க, ப்ராக்டிக்கலாக பேசினா வேல்யூபிளாக இல்லைன்னு நான் சொல்கிறேன். வேல்யூபிளாக இல்லை. இப்போ சாரோட மாநாடு, ரெண்டாவது மாநாடுல அவரோட அவரோட பேச்சுக்கு முன்னாடி பேசின பேச்சாளர்கள் இருக்காங்களே, அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன? வாவ், இப்படி ஒரு விஷயத்த வந்து இந்த பேச்சாளர் சொன்னார்ப்பா, அவங்க பேர் கூட உங்க ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு பேச்சாளரும் இப்படி ஒரு விஷயத்தை இம்பாக்டை கொடுத்தாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. சும்மா அந்த சார் வந்து இப்போ ரேம்பாக் போயிட்டு வந்து கொஞ்சம் அந்த இளைப்பாடுறதுக்கான டைம்குள்ளே சின்ன சின்னதாக டக் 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 டக்குன்னு பேசிட்டு போனாங்க. இப்போ ராஜ்மோகன் சாரோட வேலையில பேசக்கூடிய ஒரு நபர் தான், ஆனால் அவர் வந்து காம்பேரிங் பண்ண விட்டாங்க. அதை தாண்டி ஒரு இம்பாக்ட் கொடுக்கக்கூடிய ஸ்பீச்சாக என்ன இருந்துச்சு? எதுவுமே இல்லைல்ல. இருக்கணும் தானே, நம்ம அதை தான் சொல்கிறோம். அரசியலை புரிதலை உண்டாக்கக்கூடிய பேச்சுக்குத்தான மாநாடு. அதுவே இல்லாமல் மாநாடுங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு ஷோ மாதிரிங்கிறது அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அது தப்பாக இருக்குல்ல, அதுதான் நம்ம சொல்கிறோம்.
அந்த மாநாட்டு அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா அங்கிள் சொல்லி தான் இவர் நக்கல் அடிச்சிருப்பார். இது போன்ற பேச்செல்லாம் ரசிகர் மத்தியில் எடுபட்டாலும் மக்கள் மத்தியில் எடுபடுமா?
அதான் சொல்கிறேன், அந்த மேம்பட்ட அரசியல் தன்மை இல்லை, பேச்சு இல்லை, புரிதல் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா ஸ்கிரிப்டட் தான், பார்த்து தான் படிக்கிறாப்புல, பார்த்து தான் பேசுறாரு. அது தப்பு,
இப்போ அங்கிள் அங்கிள் சொன்னது அவரோட தப்பு இல்லை,
அவரோட தப்பை தான் சொல்ல வரேன். ஸ்கிரிப்ட் அதை தான் சொல்கிறேன், ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க.
இல்லை ஸ்கிரிப்டில் யாரும் எழுதி கொடுத்தானே படிச்சுட்டு போகிறாரு.
இப்போ சினிமா அப்படிங்கிற பட்சத்தில் கூட இது தப்பாக இருக்குது, இதனோட ஆடியன்ஸ் தப்பாக கன்வே ஆகும், இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஹீரோ சொல்லியிருப்பாப்புல பல படங்கள்ல. அப்படி இருக்கப்ப இது அரசியல். அரசியலில் ஆயிரம் சிக்கல்கள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் கருணாநிதி சாரோட பையன் அப்படிங்கிறப்ப ஸ்டாலின் இப்போ முதலமைச்சர் சார் முதலமைச்சராக இருக்காப்புல, அவரை அங்கிள்னு சொல்றது ஓகே, ஒரு தடவை ஸ்கிரிப்டில் ஓகே வச்சிருக்காங்க, கொஞ்சம் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்காக, ஃபாலோவர்ஸ் என்கேஜ் பண்ணுறதுக்காக அந்த வார்த்தையை சொல்லலாம். ரெகுலராக அங்கிள் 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 அடுத்தடுத்து அவர் சொல்றதுங்கிறது அவருக்கு அரசியல் முதிர்ச்சியே இல்லைன்னு காட்டுது. நான் அடிச்சு சொல்றேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஸ்பீச் நினைச்சு சார் வந்து வருத்தப்படுவார், நம்ம என்ன இப்படிலாம் பேசியிருக்கோம், அங்கிள் அங்கிள் சொல்லி நக்கல்லாம் பண்ணிருக்கோம், ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு. என்னதான் குறைகள் இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சருங்க, அவர் அதுக்கான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இயங்கிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ வெளி மாநிலங்களில் உள்ள அரசியல் தலைவர்கள் ஓகே, ஒரு பையன் வர்றாப்புல, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன், ஒரு பையன் நடிகராக வந்து அரசியலுக்கு வர்றாப்புல, அவரோட பேச்சு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அது சீரியஸ்லி வேல்யூபிளாகவே இல்லை. என்ன இவ்வளோ அமைச்சராக பேசிட்டு இருக்காருன்னா அவங்க பார்க்குறாங்க. அதை தான் நான் சொல்றேன்.
சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பல கட்ட பஞ்சாயத்துகள் தாண்டி தான் ஒரு படமே ரிலீஸ் ஆகணும். அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக தொடர்ந்து இருக்கிற ஒரு பிரச்சனை. ஸோ அங்கேயே தான் சார்ந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலே பல பிரச்சனைகளை தீர்க்காத விஜய் இங்கே மக்கள் பிரச்சனையை தீர்த்திட முடியுமா?
ஆளுமைன்னு ஒன்று இருக்கு. நம்ம பேசுன மாதிரி இப்போ விஜயகாந்த் சார் இருக்க வரைக்கும் அவரோட பவரே வேற. அவர் சொன்னால் நடக்கும், அவர் சொன்னால் கேட்பாங்க, அவர் சொன்னால் அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும் சினிமாக்குள்ள சரி. ஸோ அந்த ஆளுமை தான் அவர் அரசியலுக்கு வரப்போ பயன்பட்டுச்சு. அது உருவாக்க முடியாது, உருவாகணும். உங்களோட வேல்யூவை பொறுத்து அது தானாக மாறும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஸ்ட்ராங்கான ஆளுமைங்கிறது இல்லை, சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆளுமைங்கிறது இல்லை. ஸோ அதனால தான் இவ்வளவு குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இங்கே இவருக்கான ஆளுமைங்கிறது கம்மியாக தான் இருக்குது. மீன்ஸ் இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு இப்போ விஜயகாந்த் சாருக்கு அதான் பண்ணாங்க, பதில் சொல்ல முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அவரை கோமாளியாக சித்தரிப்பாங்க, முட்டாளாக சித்தரிப்பாங்க, ஒரு ஒரு பிளான் பண்ணி சித்தரிப்பாங்க. ஸோ அதில் தான் சார் கொஞ்சம் விழுந்து போனார், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விழுந்துட்டாப்புல. அதே தான் இங்கேயும் அப்ளை பண்ணுறாங்க விஜய் சாருக்கும். அதுக்கான ஸ்பேஸ் அவர் நிறைய கொடுக்குறாரு. விஜயகாந்த் சாரோட கோவத்தை தான் நக்கல் பண்ண முடியுமே தவிர ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறம் ஏஜிங் ஆச்சு, சின்ன ஒரு குறைபாடுங்கிறப்ப அதை நக்கல் பண்ணாங்க, அது தவறு. ஆனால் விஜய் சார் இவ்வளோ ஷார்ப்பாக இருக்காரு, யங் ஏஜ், ரேம்ப் அப் வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு, அவ்வளோ எனர்ஜி அவர் உடம்புல இருக்குங்கிறப்ப அவரும் நக்கல் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் அவ்வளோ கொடுக்குறாருன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோ வீக்காக இருக்க அவரோட ஸ்பீச்சுன்னு நான் சொல்கிறேன், வேற எதுவும் இல்லை.
இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியில பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? அதை வாலண்டியராக போய் இவர் தீர்க்காத சூழல் அங்கே இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்?
சொன்னால் கேட்க மாட்டாங்க யாரும். அதுதான் நான் சொன்னேன் ஆளுமைங்கிற வார்த்தை. ஆளுமைங்கிறது உருவாக்குறது இல்லை, தானாக உருவாகணும்.
இல்லை, அங்கேயே அப்படி இருக்கும்போது இந்தியா தமிழக அரசியல்ன்றது ஒரு மிக பெருசு.
ஆமாம்,
ஸோ இங்கே அண்டை மாநிலத்துலேருந்து ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போ நிறைய பிரச்சனைகள் இங்கே மாநிலத்தில் இருக்குது. அதெல்லாம் இவர் எப்படி டேக்கிள் பண்ணுவார்?
பண்ண முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு. நீங்கள் நினைக்கிற மாதிரி மக்கள் முழுசாக நம்பிட மாட்டாங்க. லீஸ்ட் பாசிபிள் சில பேர் இருப்பாங்க, விஜய் ஓட் பண்ணி பார்ப்போம், ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்ப்போம். மற்றபடி தமிழ்நாட்டோட அடிப்படை அரசியல் புரிதல் உள்ள யாருமே ஓட் பண்ண யோசிப்பாங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்போ வரும் அப்படின்னா, இனி வரப்போகிற அந்த எட்டு மாசங்கள்ல அவரோட அரசியல் புரிதல் மாறி அவரோட பேச்சோட வேல்யூ மாறிச்சு அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
அவரோட பிரச்சாரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகிறதா சொல்கிறாங்க.
ம்
அந்த சுற்றுப்பயணம் வந்து எந்த அளவில் இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
என்ன அப்படின்னா
இப்போ எப்படி இபிஎஸோட அந்த ரோட் ஷோ எல்லாரையும் கவர்னா மாதிரி, ஸோ இவரோட அந்த சுற்றுப்பயணம் எல்லாரையும் இருக்குமா?
எஸ், அவரை பார்ப்பாங்க, நேரில் அவரை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அமையுது, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் அதை தாண்டி திருப்பி வீட்டுக்கு போவாங்கல்ல, பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்கு போவாங்கல்ல, அப்படி போகிறப்ப அந்த பேச்சு எந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்கோ அதை பொறுத்து அவருக்கு ஓட் பேங்காக மாறுறது. இப்போ இபிஎஸ் சார் பேசுகிறாரு அப்படின்னா அவரோட பேச்சை கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க, கேட்டு வீட்டுக்கு போய் உட்காந்து ஈவினிங் அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்படி ஒன்று பேசினார்ல, ஆமாம் குறைகள் சொன்னார்ல, கரெக்டாக இருக்கு அப்படின்னு மக்கள் கண்டிப்பாக பேசுவாங்க. அதே மாதிரி விஜய் சார் அந்தளவுக்கு வேல்யூபிளாக பேசினாருன்னா அது ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை தாண்டி இந்த மாதிரி இந்த மாநாடுல பேசினார்ல, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு அந்த மோட்ல பேசினாங்க அப்படின்னா எப்படி ஸ்க்ரீனில் பார்த்தாலும் அந்த மாதிரி கை தட்டி வீட்டுக்கு போய் மறந்து தூங்கிடுவாங்க.
விஜய் வந்து வாலண்டியராக அவர் வந்து அரசியலுக்கு வரலை, அவர் பின்னாடி வந்து ஏதோ ஒரு குரூப் வந்து அவரை ஆட்டி படைக்கிறாங்க, அது அது சொல்லி தான் அவர் அரசியலையே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா சார்?
இல்லை, நான் அதை ஏற்றுக்கலைங்க. அது அப்படி பண்ண முடியாது. அவ்வளவு அடிப்படை நாலேஜ் இல்லாமல் சார் வந்திருக்க மாட்டார், அவ்வளோ கைப்பாவே அவர் மாற மாட்டார். அதான் நான் அவருக்கு அரசியல் புரிதல் தெளிவு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை, மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லைங்கிறத தாண்டி அவர் அவர் முட்டாள் கிடையாது. ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க அப்படிங்கிற மோடு கிடையாது. ஏன் அப்படின்னா பாலிவுட் வரைக்கும் அவர் தெரியுது, இந்தியா முழுக்க தெரியக்கூடிய ஒரு நடிகர் தன்னோட பீக்கில் இருக்க டைமில் அதை கட் பண்ணிட்டு இன்னொருத்தவங்களுக்கு கைப்பாவையாக வந்தெல்லாம் மாறுறதுக்கான தேவை அவருக்கு கிடையாது. ஸோ அது அதுக்கான சான்சஸ் ஜீரோ.
இல்லை, அப்படி இருந்தால் அவங்க அப்பாவே அதுக்கான அரசியல் பாதையை சில காலத்துக்கு முன்னாடி அவரே போட்டு கொடுத்தாரு. அப்போ அதுக்குள்ளேயே வந்திருக்கலாமே, ஏன் அப்போ அவரே காரணம் காட்டி இது போல் பண்ணீங்கன்னா நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு ஏன் அவங்க அப்பா மேலே பாயணும்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணால், அவர் நான் ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடியே நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன், சார் இப்போவே அரசியலுக்கு வந்ததே கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் தவறு, இது இது சரியான நேரம் இல்லை அப்படின்னு.
இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வந்துருக்கோம்.
ஆ எஸ், கரெக்டாக கரெக்டாக இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வந்தால் அன்அவாய்டபுள் ஆயிடுவார். அவர் யாருமே தடுக்க முடியாது. அவ்வளோ ஃபேன் பேஸ் அதிகமாயிரும். இன்னும் ஒரு அஞ்சு படம் ஆறு படம் அதிக மோரலாக நடிச்சிருப்பார் அடுத்த பத்து வருஷங்களில். அத்தனை வேல்யூவான ஸ்கிரிப்டாக இருந்திருக்கும். மக்களை கவரக்கூடிய, பெண்களை கவரக்கூடிய, தாய்மார்களை கவரக்கூடிய அருமையான ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணி நடிச்சிருப்பாரு. அது அதுக்குள்ளே தமிழக அரசியலில் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஆப்வியஸ்லி வார்த்தைக்கு சொல்ல வேணாம், குழப்பங்கள் உறுதியாக வந்திருக்கும். அப்போ ஒரு ஸ்பேஸ் தேவைப்பட்டிருக்கும், யாரா ஒருத்தவங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. இவங்க முகத்தை தான் நம்புறாங்க, பிம்பத்தை தான் நம்புறாங்க நடிகர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ இன்னும் அருமையான பிம்பம் உருவாயிருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ சார் எஸ்எஸ்சி சார் இன்ட்ரோ கொடுக்குறப்ப அரசியலுக்குள்ள வாங்கன்னு சொல்கிறப்ப அவருக்கான முகம் இப்போ இருக்க அளவு கூட வேல்யூவாக இல்லை.
சிவகாசி, திருப்பாச்சி அந்த மாதிரி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த பீரியட் மோராலஸ் அது பெண்களை டாமினேட் பண்ணக்கூடிய ஆணாதிக்க மோடல சார் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறத விட இப்போ வரப்போ ஒரு மதிப்பு இருக்குல்ல அவர்கிட்ட, அவருக்கு பெண்கள் மீது ஒரு மதிப்பு இருக்கு, அண்ணாவை பார்க்குறாங்க, அந்த மோட் இருக்குல்ல. அதை இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வந்திருந்தாருன்னா அன்அவாய்டபுளாக இருப்பாருன்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கப்ப இது ப்ரெஷர் கிடையாது. இது என்னை பொறுத்த வரைக்கும் தவறான நேரம் தான்.
விஜய் வந்து நேரடியாக என்னோட திமுகவுக்கு மாற்று தான் நான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
உங்கள் பார்வையில் அந்த மாற்று சரிதானா, இல்லை அது இரு மூன்றாவது நான்காம் இடத்துக்கான ஒரு போட்டியாக தான் இருக்குமா?
திமுகவுக்கு மாற்றம்லாம் வர முடியாதுங்க. பேச்சு வேணா பேசலாம், அதெல்லாம் பாசிபிலிட்டிஸே கிடையாது. என்ன அப்படின்னா நான் இங்கே இருக்கவங்கள்ட்ட பேசினா வேல்யூ குறைஞ்சிரும். எது ஆட்சியில் இருக்கோ, எது பவராக இருக்கோ, ஈவன் கூட்டணி கட்சிகளை சேர்த்து வச்சு ஒரு ஆட்சியாக இந்த டிஎம்கே அரசு இருந்தாலும் அதுதானே பவரில் இருக்குது, அதானே டாமினேட் பண்ணுது. ஸோ அப்போ நான் இப்போ என் போட்டி அவங்க கூட தான் சொன்னால் தான் வேல்யூ, நான் அவங்க கூட தான் சண்டை போடுவேன் அப்படின்னு சொன்னால் தான் வேல்யூ. ஸோ அந்த பேசிஸ் அந்த பேசிஸ்லாம் அவர் சொல்கிறாரே தவிர மற்றபடி டிஎம்கேக்கு மாற்று டிவிகேங்கிறதெல்லாம் ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான பேச்சு. இவன் குறைகள் டிஎம்கே மீது எனக்கு இருந்தாலும் அந்த கட்சியில் இருக்க நபர்கள், அந்த கட்சியோட பேச்சாளர்கள், அந்த கட்சியோட இயக்கங்கள், அதில் இருக்க அரசியல் புரிதல், அதுக்கும் இங்கே இருக்க நபர்கள் அரசியல் புரிதலுக்கும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. அது வேற லெவலில் இருக்கு. அதெல்லாம் இல்லை.
அவரோட தொண்டர்களோட அரசியல் புரிதலை எப்படி பார்க்குறீங்க சார்?
லீஸ்ட் இருக்காங்க, புரிதல் நபர்கள் இருக்காங்க, மேடைகளில் பேசுகிறாங்க, அதெல்லாம் லீஸ்ட் இருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கூட பயணித்தவர்களாக நம்ம எடுத்துக்க முடியாது. தனி தளத்தில் அவங்களுக்கு ஒரு பொதுவான அறிவு இருந்தவர்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு கட்சியில் இருந்தவர்கள் தான் அப்படி இருப்பாங்க.
எஸ், ஆமாம், எஸ், ஆமாம்,
இவர் கூடவே பயணித்த அந்த தொண்டர்களாகவே இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவர்கள் சொல்கிறேன், இன்க்ளூடிங் இந்த புஷி ஆனந்தையும் நீங்கள் சேர்த்துங்க.
எஸ். என்ன விஷயம்னா, எப்படி சொல்கிறது, இந்த அரசியல் எதுக்காக உருவாகுது, யாருக்காக உருவாகுதுன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த இந்த கட்சி டிவிகே அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டுக்காக, தமிழக மக்களுக்காக உருவாகுதா? அது ஏன் இப்போ உருவாகுதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. எந்த கட்சி வேணா எடுத்துக்கங்க, அந்த கட்சி உருவாகிறதுக்கான தேவை பார்த்தீங்கன்னா மிக பொருத்தமாக இருக்கும். அவங்க அதுக்கப்புறம் ஊழலில் மாட்டி லாக்காகி ஒரு தப்பான கட்சியாக மாறி இருக்கலாம் எல்லா கட்சியுமே. ஆனால் அந்த கட்சியோட உருவாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு தமிழ் மண் சார்ந்த தேவையாக தான் இருக்கும். அந்த மாதிரி கட்சிகள் தான் நிலைச்சு நிற்கும் தமிழ்நாட்டில். மற்றபடி இந்த தனிப்பட்ட தேவை, தனிப்பட்ட அவமானங்கள், அதை பேஸாக வச்சு ஒரு கட்சி உருவாகுது அப்படின்னா அது தமிழ்நாட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்ற முடியாது. அப்பப்போ ஆட்சிக்கு வரலாமே தவிர ரொம்ப உறுதியாக அது ஆட்சியில் நின்ற முடியாது. தமிழக மக்கள் அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப இந்த டிவிகேங்கிற கட்சி எதுக்காக உருவாச்சு தமிழ்நாட்டில் இப்போ? ஸோ தேவைதான். ஒரு ஹீரோ நடித்து வர்றாப்புல வந்துக்கிட்டே இருக்காரு, ஐயாவும் இல்லை அம்மாவும் இல்லை, இப்போ நம்ம ஃப்ரீயாக இறங்கலாம், எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அதிகமாக இருக்காது, அந்தளவுக்கு இருக்கு.
இல்லை, அப்படி நினச்சதா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயே இறங்கியிருக்கணும். இல்லை
அதை தான் நான் சொல்கிறேன், இறங்கல் அல்ல, இறங்கல் அல்ல. ஏன்னா படங்கள் அடுத்தடுத்து வரும், பயங்கர பிரச்சனை.
இல்லை அவங்களோட மறைவுன்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே முடிஞ்சது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே அவர் களத்துக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
படங்கள் நடிக்கணும் இல்லைங்க, படங்கள் நடிச்சு முடிக்கணும்ல, அக்ரிமெண்ட் சைன் இருப்பாங்க, படங்கள்லாம் நடிக்கணும்ல.
ஃப்ரீலான்சராக வந்து பண்ணுறவருக்கு இது என்னங்க படம்?
இல்லை எனக்கு புரியுது நீ எந்த மூடில் கேட்குறீங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. படங்களை கமிட் ஆகிட்டு நம்ம படங்கள் அடுத்து வரப்போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அரசியல் பண்ணி படங்கள் நடிச்சுக்கிட்டு அது பாசிபிள். எனக்கு தெரிஞ்சு சார் அதை பண்ண மாட்டேன் நான் நம்புறேன். கொஞ்சம் தெளிவாக பண்ணக்கூடிய ஆள் தான், என்ன என்ன விஷயங்கள் பண்ணாலும் கொஞ்சம் தெளிவாக பண்ணிக்குவோம் அப்படிங்கிறதான். அவங்க மறைவுக்கு அப்புறம் ரொம்ப காமாக தெளிவாக சாலிடாக வர்றாப்புல. ஸோ இது ப்ரீ பிளான்டு தான் நான் சொல்கிறேன். எனக்கு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாட்டாங்க, என்னோட ஃபாலோவர்ஸ் என் மீது நம்பிக்கை அதிபயங்கரமாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்தால் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேவைக்காக உருவாகிறதா. இது தமிழ்நாட்டு மக்களோட தேவைக்காக உருவான கட்சின்னு நான் சொல்ல மாட்டேன், இப்போ சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் அணில் குஞ்சு அப்படின்ற மாதிரி விமர்சனம் செய்கிறாங்க. அவர் அந்த மேடையிலே பார்த்தீங்கன்னா சிங்கக்குட்டிகளாக மாடிஃபிகேஷன் பண்ணிட்டார். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா? அணில் குஞ்சுகளாக பார்க்குறீங்களா இல்லை மாடிஃபிகேஷன் பண்ணி சிங்கக்குட்டிகளாக பார்க்குறீங்களா?
இல்லைங்க, நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிக்குமே அந்த கட்சியோட தொண்டர்கள் தலைவரை சிங்கமாக தான் பார்ப்பாங்க. அதை எப்படி தலைவரை எப்படி அணிலா பார்க்க முடியும்?
இல்லை, நான் தொண்டர் தான் கேட்குறேன்.
இல்லைங்க, எனக்கு ஆக்சுவலாக அந்த அணிலுங்கிற டேர்மே புரியலைங்க. எதுக்காக அணில்னு சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. சார் பார்க்க அழகா இருக்காரு, ஃபேன்ஸுமே
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அவருடைய உதவி அணில் மாதிரி இருந்ததா அவரே ஒரு அறிக்கையை கொடுத்தாரு.
சொல்லியிருக்காரு,
அதுலேருந்து எல்லாருமே அணில்கள், அவர் அணில்னா இவர்கள் அணில் குஞ்சு அப்படின்று பரிணாமத்தில் வந்துட்டு இருக்காங்க.
பரிணாமம் அடைஞ்சு வர்றாங்க. சரி, ஓகே டன். அப்படி அவரே ஏற்றுக்கிட்டாருங்கிற பட்சத்தில் அணில் அழகான ஒரு விலங்கு தான், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விலங்கு தான். நானும் வீட்டிலலாம் வளர்த்துருக்கேன். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அணில் அணிலும் தேவை தானே, நாட்டுக்கு தேவை தானே, இயற்கை சமநிலை உண்டாக்குறதுக்கு தேவை. ஸோ அப்போ நம்ம அணில்னும் எடுத்துக்கலாம்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க நன்றி சார்.
நேரத்துக்கு நன்றிங்க.